ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது பத்திரப்பதிவு சம்மந்தமாக பதிவுத்துறை சார்பாக ஒரு முக்கியமான செய்தி ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த தகவல் நீங்கள் நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க, நிறைய பேர் பயனுள்ளதாக இருக்கும். செய்தி வெளியீடு எண் 112. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசு பொதுமக்கள் மற்றும் அரசு பணியாளர்கள் பொங்கல் பண்டிகையினை தங்களுடைய குடும்பத்துடன் கொண்டாடும் விதமாக 14/1/2025 முதல் 16/1/2025 வரை தொடர் அரசு விடுமுறை உள்ள நிலையில் பொதுமக்கள் மற்றும் அரசு பணியாளர்களின் 17/1/2025 அன்று வெள்ளிக்கிழமை விடுமுறை அளிக்க கோரிக்கை பெறப்பட்டதின் அடிப்படையில் அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தம் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு பணியாளர்கள் தங்களது சொந்த ஊர் சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் 17/1/2025 வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையினை ஈடு செய்யும் வகையில் 25/1/2025 அதாவது சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்தும் உத்தரவிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த ஒரு உத்தரவு வந்து கொடுத்துருந்தாங்க, 17/1/2025 அன்னைக்கு விடுமுறை அப்படின்னு. எனவே மேலே குறிப்பிட்டுள்ள 17/1/2025 வரை தொடர் விடுமுறை உள்ள நிலையில் அதன் பின் வரும் 18/1/2025 அன்று சனிக்கிழமையில் செயல்படும் 100 சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு 18/1/2025 அன்று ஒரு நாள் மட்டும் செயல்படுவதிலிருந்து விலக்களித்து விடுமுறை அளிக்க அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமையும் ஒரு 100 சார்பதிவாளர் அலுவலகம் மட்டும் பார்த்தீங்கன்னா இயங்கும். அந்த லிஸ்ட்டை வந்து ஏற்கனவே நம்ம சேனல் வெளியிட்டிருக்கோம். ஸோ அந்த அந்த லீவ் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா வரப்போகிற சனிக்கிழமை 18/1/2025 அன்னைக்கு அந்த 100 சார்பதிவாளர் அலுவலகங்கள் அந்த ஒரு நாள் மட்டும் இயங்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, விடுமுறை கொடுத்துருக்குறாங்க. மேலும் தை மாதத்தின் முதல் வேலை நாளான 20/1/2025 அன்று சுபமுகூர்த்த தினமாக உள்ளதால் அன்று அதிக அளவில் ஆவணப்பதிவுகள் நடைபெறும் என்பதால் கூடுதலாக முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு செய்யுமாறு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கைகள் பெறப்பட்டுள்ளன. இதனை ஏற்று 20/1/2025 அன்று ஒரு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு 100க்கு பதிலாக 150 முன்பதிவு வில்லைகளும், 2 சார்பதிவாளர்கள் உள்ள அலுவலகங்களுக்கு 200க்கு பதிலாக 300 முன்பதிவு வில்லைகளும், அதிக அளவில் ஆவணப்பதிவுகள் நடைபெறும் 100 அலுவலகங்களுக்கு 100க்கு பதிலாக 150 சாதாரண முன்பதிவு வில்லைகளோடு ஏற்கனவே வழங்கப்படும் 12 தட்கல் முன்பதிவு வில்லைகளோடு கூடுதலாக 4 தட்கல் முன்பதிவு வில்லைகளும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வழங்கிட உத்தரவிடப்பட்டுள்ளது அப்படின்னு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, 18ஆம் தேதி அன்னைக்கு அந்த 100 சார்பதிவு அலுவலகங்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்குது. 20ஆம் தேதி முதல் தைத்திருநாள், அதாவது முதல் வேலை நாள், தை மாதத்தில் முதல் அரசு வேலை நாள் அப்படிங்கிற காரணத்தினால, அதே மாதிரி அன்னைக்கு வந்து முகூர்த்த நாள் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து பத்திரப்பதிவுக்கு வருவாங்க. ஸோ அதனால் நாம் இந்த அறிவிப்பில் சொன்னபடி ஒரு சில சார்பதிவாளங்களுக்கு அந்த முன்பதிவு வில்லைகளினுடைய குவான்டிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.